வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம் நம்ம ராதாபுரம் பக்கத்தில் தான். ராதாபுரத்துலேருந்து ஆத்தாங்கரை பள்ளிவாசல் போகிற ரோட்டில் அருமையான ஒரு ரோடு சைடில் நல்ல வடிவமாக நல்லது நல்ல கட்டத்து கட்டமாக அருமையான ஒரு இடங்க இருக்குது. நல்லா எம்டி லேண்டு தான். ஆனால் இதில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது. ஆனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. அதேமாதிரி ஒரு போர் இருக்குது. இதில் ஏற்கனவே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் தான். அருமையான ஒரு இடம். ரோடு சைடில் கண்டிப்பாக ஒரு ரோடு சைடில் இடம் கிடைக்க இப்போ ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு அருமையான இடமா கிடச்சிருக்கு. நடு ரோட்டில் நல்ல போக்குவரத்து இருந்த ரோட்டில் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இரநூறு அடியிலேருந்து முந்நூறு நானூறு அடி அளவுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல கட்டமாக சதுரமாக அழகான இடம் அமைப்பு இருக்குது. அதிகமெலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாலரை ஏக்கர் தான். ஏக்கர் இருபது லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் கண்டிப்பாக உட்காந்து பேசணும்னா பதினஞ்சு பதினாறுக்கெலாம் முடிச்சிடலாம். அருமையான இடம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. ரோட்டு சைடில் வேணும், கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த கண்டிப்பாக தேர்வு பண்ணலாம். ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கோழி பண்ணை இருக்குது. மிக அருமையான இடம். தேவைப்படுறவங்க என் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இருபது லட்ச ரூபா சொல்கிறாப்புல ஏக்கருக்கு. ஆனால் நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து பேசினோம்னா ரெண்டு பேருக்கும் பொதுவாக சாதகம் பாதகம் இல்லாமல் பதினாறு பதினஞ்சுக்குலாம் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த நம்பரில் நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.